வணக்கம். ஹிந்தி பாரத் சேனா நிறுவன தலைவர் திரு வீரராஜா ஜி அவர்களின் ஆணைக்கு இணங்க ஆகஸ்ட் மாதம் பதிமூணு எட்டு இருபத்தி ஐந்து அன்று திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே நட கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருமணமான மூன்று மாதத்தில் இளம் பெண் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்டார். தன்னை தற்கொலைக்கு தூண்டிய ஆர். ஜி. ஏ. ரிதன்யாவின் கணவர் மற்றும் மாமனார் ஆகிய மூன்று பேரும் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகவும் கடுமையான முறையில் கொடுமைப்படுத்தி வாழவிடாமல் கொடுமைப்படுத்தியதால் தற்கொலை செய்து கொண்டார். ரிதன்யா அவர்களின் மரணத்திற்கு நீதி வேண்டும் என வலியுறுத்தி வழக்கினை சிபிசிஐடி இடம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் தண்டனைக்குரிய மூவருக்கும் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியும் ஹிந்தி பாரத் ரத்னா சார்பாக திருப்பூர் மாவட்டம் திரு. கே. ஆர். குமார் ஜி அவர்களின் தலைமையில் ஹிந்தி திராவிட கட்சி நிறுவனம் ரமேஷ் பாபு அவர்களின் முன்னிலையில் திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில அமைப்பாளர் திரு. ஏ. நாகராஜ் ஜி முன்னிலையில் மாநில செயலாளர் திரு. ஆர். பாலாஜி அவர்களின் மாநில செயலா மாநில செய்தி தொடர்பாளர் திரு. லோகநாதன் ஜி அவர்கள் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் எம். காண்டியப்பன் என்கிற காதர்ஜி அவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர் எம். பி. பாண்டிஜி அவர்கள், மாவட்ட அமைப்பாளர் திரு. என். கிருஷ்ணமூர்த்தி ஜி அவர்கள், மாவட்ட செயலாளர் ஆர். ஜெய் மணி அவர்கள், மாவட்ட துணைச் செயலாளர் காம்ரேட்டிங் வி. சக்தி ஜி அவர்கள், மாவட்ட பொருளாளர் எஸ். கே. ஏ. சங்கர்ஜி அவர்கள் மற்றும் இந்தி பரிசனா பொது தொழிலாளர்கள் சங்கம் திருப்பூர் மாவட்ட தலைவர் பி. சீனிவாசன் ஜி அவர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் ஹிந்தி பாரத் சேனா காவிப்படை தளபதிகள் ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
குற்றவாளிகளை குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும், அடைக்க வேண்டும். குற்றவாளிகளை குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும், அடைக்க வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். சிபிசிஐடி விசாரணை வேண்டும், விசாரணை வேண்டும். சிபிசிஐடி விசாரணை வேண்டும், விசாரணை வேண்டும்.